சிறகடிக்க ஆசை இன்றைக்கான எபிசோடில் என்னாச்சு அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. மீனா முத்துவை சமாதானம் பண்ணுறதுக்காக முத்துவுக்கு பிடிச்ச சிக்கன் குழம்பு வந்து ரொம்ப ஆசை ஆசையாக சமைச்சு வச்சுருக்காங்க. அதை மொத்த குடும்பம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு மொத்தமாக காலி பண்ணிடுறாங்க. இதில் இந்த விஜயா மட்டும் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் மீனாவை ஏதாச்சும் குறை சொல்லிட்டே இருக்காங்க. சாப்பாட்டில் வந்து உப்பு இல்லாத மாதிரிலாம் அவர் சொல்லவும், ஸ்ருதி வந்து உங்களுக்கு தான் உடம்புல ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்ல, விஜயா இல்லை இல்லை நான் நல்லா தான் இருக்கேன், சாப்பாடு நல்லா இருக்குன்ற மாதிரி சமாளிச்சுறாங்க. அதுக்கப்புறமா முத்து வராரு. இன்றைக்கி என்ன பண்ண போகிறாருன்னு தெரியாமல் குழப்பத்தை உட்காந்துருந்த மீனாவுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ முத்து மீனாவுக்கு பிடிச்ச அல்வா வாங்கிட்டு வந்து இதை சாப்பிடு மீனா, உனக்காக தான் சொல்லி கொடுக்குறது மட்டும் இல்லாமல், நான் பேசின தப்பு தான், ஒன்றா உன் தம்பிகிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னது தப்பு, நான் உணர்ந்துட்டேன், மன்னிச்சிரு மீனா, இனிமேல் உன் தம்பியை பார்க்கக்கூடாது பேசக்கூடாது நான் சொல்ல மாட்டேன் மீனா, நான் ஏன் சொல்ல போகிறேன், எனக்கு அவன் மேலே கோவம் இல்லை, வருத்தம் தான், அந்த சிட்டி கூட சுற்றிக்கிட்டு இருக்கான், இதனால் அவன் வாழ்க்கை பாதிச்சா என்ன பண்ணுற மீனா, அந்த கவலையில் தான். ஸோ எனக்கு அவனுக்கு தான் சண்டை, அதை நான் பார்த்துக்கிறேன், என்னால் நீ கஷ்டப்பட வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் மீனாவும் வந்து முத்துவை புரிஞ்சுக்கிறாங்க. முத்து மீனாவும் திரும்ப ஒன்றா சேர்ந்தது இந்த விஜயாவால் பொறுத்துக்க முடியல, செம்ம காண்டில் பார்த்துட்ருக்காங்க. இதை பார்த்த மீனா, இந்தாங்கத்த அல்வா சாப்பிடுங்க, நேற்று அல்வா சாப்பிடுன்னு சொன்னீங்களே, இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்ல செம்ம கடுப்பில் உள்ளே திரும்ப போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த மனோஜ் பார்த்தீங்கன்னா எங்கேயோ கிளம்பி போகிறான். அப்படி போகும்போது ஹாலில் கட்டில் காலில் வந்து இடிச்சுக்கிறான். இதை ஒரு பஞ்சாயத்தாக இந்த விஜயை மாற்றி ஒரு சண்டையாக போட ஆரம்பிக்கிறாங்க. அப்போது நம்ம முத்து பார்த்தீங்கன்னா செம்மையாக கலாய்ச்சி விட்டுறாரு. ஸோ இதோடு தான் இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சிருக்கு. பார்க்கலாம் அடுத்த எபிசோட் என்ன ஆக போகுது. இந்த ரோகிணி ஏதாச்சும் எப்பயாச்சும் மாட்டுவாங்களா, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.